அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது எட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யவே கூடாது, இது போல முழு தகவல்களை தெரிஞ்சுக்கலாங்க. குறிப்பா இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இதை தெரிஞ்சுப்போம். பொதுவாவே மனுஷனா பிறந்த நம்ம எல்லாருக்குமே மனுஷங்க துணை வராங்களோ இல்லையோ, நமக்கு தெய்வத்தை விட்டா வேற வழியே கிடையாது இல்லையா? அது இல்லாம அந்த தெய்வத்துக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு நாளும் கிழமையும் இருக்குங்க. எல்லா நாட்களும் தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம். ஆனா ஒரு சில நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பெஷல். அந்த நாள்ல நம்ம தெய்வத்தை வழிபாடு பண்றப்போ, அதுவும் குறிப்பா விரதம் இருந்து வழிபாடு செய்யறப்போ அதற்கான பலன் அப்படிங்கிறது பல மடங்கு. சோ அந்த வகையில இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி. சோ இன்றைய நாள்ல நம்முடைய விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமான வழிபாடு செய்து நம்முடைய கஷ்டங்களை போக்கிக் கொள்ள போறோம். சோ இவரை எப்படி வழிபாடு பண்ணலாம்? முப்பது முக்கோடி தேவர்களுக்கெல்லாம் முதல்வனே, சிவனின் புதல்வனே, யானை முகம் கொண்ட ஆதவனே, இசையின் நாதமே, உன் தும்பிக்கையே எங்கள் வாழ்க்கையின் நம்பிக்கை. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாதம்மா, அதாவது சிம்பிளா சொல். ஓம் விநாயகர் பெருமானே போற்றி போற்றி, இல்ல ஓம் கம் கணபதியே போற்றி போற்றி, முடிஞ்சு போச்சு. சரிங்களா? இவரை நீங்க வழிபாடு செய்யறதுக்கு எதையும் சொல்ல தேவையில்லை. நிறைய அவருக்கான துதிகள் இருக்கு, இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓம் விநாயகர் பெருமானே போற்றி போற்றி, இதுவே போதும். இதை தாண்டி வேற எந்த, அதான் சொல்ல போனா இருக்கிற தெய்வங்களே ரொம்ப எளிமையான கடவுள் இவர்தான். எங்க பார்த்தாலும் இருப்பார். மத்தவங்களுடைய காமன் சோகத்துல பார்த்தா கூட இருப்பார். சொல்ல போனா இன்னைக்கு ஒரு டெஸ்ட் வச்சிடலாமா? இன்னைக்கு உங்களுக்கு விநாயகர் பெருமானுடைய அனுகிரகம் இருக்குன்னு நினைச்சீங்கன்னா எங்க இருந்தாலும் இவரை நீங்க பாப்பீங்க. ஏதாவது ஒரு இடத்துல பாத்துருவீங்க. அம்மா நீ போய் சொல்ற, எப்படி அவர் எல்லா இடத்துலயும் இருப்பாரு அப்படின்றதுக்காண்டி நீ சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்காரு அப்படின்னா எந்த அளவுக்கு பக்தர்களுக்கு பாதுகாப்பா இருக்காருன்னு பாருங்க. நீ என்னை தேடி வர வேண்டாம், நான் உன்னை தேடி வரேன் அப்படின்ற அளவுக்கு இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை இன்னைக்கு நம்ம வழிபாடு பண்ணுவோம். நம்முடைய கஷ்டங்களுக்கு வழியை தேடிப்போம். புரியுதுங்களா? சரி, இந்த நாள்ல இவரை நீங்க எப்படி வழிபாடு செய்யணும்? அனைத்து விதமான தடைகளையும் கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய வல்லமைப்படுத்த தெய்வமாக திகழக்கூடியவர் விநாயகர் பெருமான். விநாயகர் பெருமானுக்கு அப்படின்னா இந்த சங்கடஹர சதுர்த்தி, அதே போல அவருக்கு உண்டான நிறைய கிழமைகள் இருக்கு. இந்த நாள்ல நீ இவர் வழிபாடு செய்யறதுனால பண கஷ்டம் தீருங்க. இதுதான் வந்துட்டு இந்த கலியுகத்துல நமக்கு பெரிய கஷ்டமே இல்லையா? பணம் இருந்துட்டாக்க மரியாதை, அது என்ன இது என்ன, ஒட்டுமொத்தமா நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போன மாதிரி ஒரு தெம்பு. சோ அதை நம்ம அடையணும், நம்ம பண கஷ்டம் தீரணும் அப்படின்னாக்கா இந்த நாள்ல விநாயகர் பெருமானுக்கு விரதம் இருந்தா வழிபாடு பண்ணணும். உபவாசம் இருக்க முடிந்தா சிறப்பு, இருக்க முடியலையே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீ இவர் போய் வழிபாடு பண்ணா மட்டும் போதும். போகும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு அருகம்புல் மட்டும் கொண்டு போங்க. இல்லைம்மா எனக்கெல்லாம் டைம் இருக்கு அப்படின்னு சொன்னா மட்டும் அவருக்கு உண்டான அவருக்கு ரொம்ப பிடிச்சமான மோதகம் இந்த மாதிரிலாம் நீங்க செஞ்சு படைக்கலாம். இல்லை நான் கோயிலுக்கெல்லாம் போகல, வீட்டிலேயே வழிபாடு செய்யறேன் அப்படின்னா எப்பவும் போல வீட்டுல கூடிய தெய்வ படங்கள்லாம் சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு மலர்களால் அலங்காரம் பண்ணி வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப நல்லது. நேரம் காலம்லாம் இவருக்கு கிடையாது, எப்போ வேணா நீங்க வழிபாடு பண்ணலாம். சரிங்களா? அதே போல இவருடைய படத்துக்கு முன்பாக தீபம் ஏற்றி வச்சுட்டு மலர்களாலையும் அருகம்புல்லாலையும் விநாயகர் பெருமானை நீங்க வந்து வழிபாடு பண்ணுங்க. இவருக்கு அர்ச்சனை பண்ண முடிஞ்சா பண்ணுங்க, இதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏதாவது இனிப்பு பொருட்களை வச்சு இவருக்கு நைவேத்தியமா கூட வச்சுக்கலாம். சும்மா ஒரு கல்ல சக்கரை இதை ரெண்டு கலந்து கூட நீங்க வச்சுட்டாவே ஏத்துப்பாரு. இவர் இன்னைக்கு நீங்க வழிபாடு செய்யறதுனால பண கஷ்டம் மட்டும் இல்லை, எப்பேற்பட்ட சங்கடம் வேணா இருக்கட்டும், சங்கடம் கஷ்டம்ன்றது தீக்கிறதுக்கு தான் ஒரு வழிபாடு. ஸோ இன்றைய நாள்ல விநாயகர் பெருமானை நம்ம வழிபாடு செய்வோம். நம்முடைய வாழ்க்கையை சீரும் சிறப்புமா மாத்திப்போம். விநாயகர் பெருமானே துணையா வாங்க அப்படின்னு வேண்டுங்க. சரிங்களா? சரி, இந்த நாளைக்கான பலன் சிம்ம ராசி. சில பேருக்கு தெரியாது சிம்மம் வந்து எவ்வளவு சிரமப்படுதுன்னு சொல்லி. ஆனா எல்லாருக்கும் என்ன தெரியும் அப்படின்னாக்கா, கோவப்படுவான்ப்பா, அவனுக்கு என்னப்பா நிறைய காசு பணம் வச்சிருக்காங்க, திமிரா பேசுறான் அப்படின்னு. நாங்க திமிரா பேசல, எங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்த முடியல. நாங்க அமைதியா இருந்தாலும் எங்களை நோண்டுறீங்க, நாங்க ஆதங்கப்பட்டாலும் எங்களை வந்து சீண்டாம விட மாட்டேங்கிறீங்க. எங்களுடைய கோபம் வந்து எங்களுக்கு தற்காப்பு எனக்கு தெரியாது. ஆனா நீங்க நெருங்காம இருக்கிறதுக்கு, நீங்க எங்களை கேவலம் பேசாம இருக்கிறதுக்காக பயன்படுத்துறோம். இதுதான் சிம்மத்துடைய மனக்குமுறல் இல்லையா? தயவு செய்து சிம்மத்துக்கிட்ட யாரும் வச்சுக்காதீங்க. நீங்க அவங்கள சிரமப்படுத்தப்படுத்த உங்களுக்கான பாவ கணக்கு ஏறிக்கிட்டே போகும். இது வந்து சத்தியம். ஏன்னா உலகத்துக்கே வெளிச்சம் தரக்கூடிய சூரிய பகவான் அதிபதியாக கொண்டவங்க. இவங்க சொன்னா இவங்க வாக்கு பலிக்கும். இது இல்லைன்னு மறுக்க முடியுமா? ஏன் சிம்ம ராசிக்காரங்க எத்தனை நாள் நீங்களே கண் கூட பார்த்துருக்கலாம், அடடா அன்னைக்குதான் சொன்னோம், கடைசியில பார்த்தா இவனுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்பீங்க. ஸோ இன்றைய நாள்ல சிம்ம ராசிக்கு ஆண்களுக்கு நல்ல வரன் அமையும். பாகப்பிரிவினை சுமூகமாக இருக்கும். பழைய பாக்கில வசூலுக்குள்ள இருந்த சிரமங்கள் நீங்குது. சொந்த தொழில் செய்றவங்களுக்கு இன்னொரு கிளைகள் தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப தலைவர்களுக்கு வெளிநாட்டுல உங்களுடைய சகோதரனோ சகோதரியோ வீட்டுக்கு வருவாங்க. சுயதொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு உற்பத்தி செய்த பொருட்களுக்கு தேவைகள் அதிகரிக்கும். நல்ல லாபம் கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவாங்க. படிப்புல ஆர்வம் பிறக்கும். உரிய நேரத்துல உணவு இருந்தது நன்மை கொடுக்கும். பண பிரச்சனைகள் இருக்காது. வேலைக்கு போகக்கூடியவங்களுக்கு சொந்த வீடு கனவு நிஜமாகும். வங்கியில கடன் வசதி கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கலான்ற எண்ணங்கள் இன்னைக்கு பலித்தமாகும். புதுமண தம்பதிகள் வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. குடும்ப தலைவர்களுக்கு குடும்பத்துல இருந்த சலசலப்புகள் நீங்கி அமைதி கிடைக்கும். அக்கம் பக்கம் இருக்கிற தொடர்பு நல்லா இருக்கும். பிள்ளைகளுடைய அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி கொடுப்பீங்க. கலைஞர்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலகம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் சாதகமாகும். குடும்ப தலைவர்களுக்கு உங்க மாமியார்கிட்ட இருந்து வந்த மனக்கஷ்டமே நீங்குதுங்க. இதோட பண பற்றாக்குறையுமே நீங்குது. புத்திசாலித்தனமாக நிறைய விஷயங்களை இன்னைக்கு சாதிப்பீங்க, சமாளிப்பீங்க.
தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அன்பு மேலோங்குது. பிள்ளைகளால சமுதாயத்துல அந்தஸ்து உயரும். வெளி வட்டாரத்துல கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. தேகம் பளிச்சிடும். மனைவி வழியில உதவிகள் உண்டு. வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். பிள்ளைகள் வந்து சொன்ன சொல்ல காப்பாத்துவாங்க. படிக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டு போக்குன்னு தவிர்க்கிறது நல்லது. அதுபோல உடல் நலத்திற்கு எண்ணெய் பலகாரங்களை தவிர்த்துக்கோங்க. வியாபாரத்தில் லாபம் அதிகமாகும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு உங்களுடைய அலுவலகத்துல சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசினை பெறுவீங்க. இளம் பெண்களுக்கு திருமணம் செட் ஆகுங்க. தொழிலதிபர்களுக்கு வருமானத்தை பெருக்க திட்டம் போடுவீங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு மேலதிகாரிங்க உங்க வேலையை பார்த்து வியந்து பாராட்டுவாங்க. வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்க திட்டம் போடுவீங்க. உடல்நலம் பரவாயில்லைங்க. கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிருந்த தம்பதிகளோட இன்னைக்கு ஒன்று கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இளம் பெண்களுக்கு வேலை தேடிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு விருப்பமான வேலை கிடைக்கும். உடைய மகனுக்கோ மகளுக்கோ சுபகாரியம் சம்பந்தமா வெளியூருக்கு போயிட்டு ஆடை அணிமணிகளை வாங்குவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சோம்பேறித்தனம் நீங்கி சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. கூட பிறந்தவங்க உங்களுக்கு உதவிகரம் நீட்டுவாங்க. அதே போல பெண்களுக்கு கொஞ்சம் வேலைப்பளு இருக்கும். ஆனா அதை உரிய நேரத்துல செய்து முடிப்பீங்க. முகப்பொலிவு மெதுவா கூடுதுங்க. சொந்த தொழில் செய்யறவங்களுக்குலாம் குறிப்பாக பெண்களுக்கு அதிக ஆர்டர்கள் கிடைக்கும். மளிகை வியாபாரிகளுக்கெல்லாம் அதிக லாபம் கிடைக்கும். வியாபாரத்துல அதிக விற்பனையை கூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு புதிய வகை சலுகைகளை தீர்மானிப்பீங்க. என்னெல்லாம் பண்ணா நம்ம வாடிக்கையாளர்களை வந்து கவர்ந்திழுக்க முடியும், நம்முடைய வருமானத்தை பெருக்க முடியும், இந்த யோசனை வரும். அனாவசியமான செலவுகளை குறைச்சிப்பீங்க. திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்துல சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போகும். ஆஹ் சொல்லப்போனா உடன்பிறப்புகள் வந்து சில பகையை கூட கொண்டு வருவாங்க. வியாபாரத்துல பாக்கியில கராரா பேசி வசூலிப்பீங்க. உத்தியோகத்துல திருப்தி உண்டு. கடினமா உழைப்பீங்க, அதற்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும். அதே போல தேவையான பணம் இருந்தாலும் தேவையில்லாத ஒரு சில செலவுகள் வரும். பார்த்து பக்குவமா செலவு பண்ணுங்க. தாயார்கிட்ட உங்களுக்கு இருந்த மனஸ்தாபம் நீங்குது. அவர்கள் மூலம் பணம் வரவுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமான முடிவுகளை இன்னைக்கு வந்து தவிர்த்துக்கோங்க. பிற்பகலுக்கு மேல உறவுக்காரங்களால சில பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ சொந்த பந்தங்களை பார்த்து பக்குவமா கையாளுங்க. இன்றைய நாள்ல மேலும் அத்தியாவசியமான பொருட்களை வாங்குவதில் அக்கறை காட்டுவீங்க. குடும்பத்தாருடைய நிறை குறைகளை சரி செய்வீங்க. வரவு சிறப்பா இருக்கு. இதோட இன்னைக்கு வேலை வணிகம்னு சொல்லிட்டு நம்பிக்கையான கண்ணோட்டத்தோட செயல்பட போறீங்க. எதிர்பார்த்த வெற்றியும் கிடைக்கும். மனதளவுல புத்துணர்ச்சி இருக்கும். சுறுசுறுப்பா இருப்பீங்க. பண பரிவர்த்தனை விஷயங்களை கவனமா இருங்க. வியாபாரிகள் வாடிக்கையாளர்கள் வந்து இணக்கமான போக்கு இருக்கும். உறவு அப்படிங்கிறது நல்லா இருக்கும். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு பணப்புழக்கம் சிறப்பா இருக்கு. ஸோ பண பிரச்சனை எதுவும் கிடையாது. பணம் தொடர்பான விஷயங்கள் ஏதாவது இருந்தாக்க நீங்க வந்து இன்னைக்கு நல்லா சிறப்பாகவே கையாண்டுக்கலாம். உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகமாகுது. சமூக வட்டம் விரிவடைது. இந்த செயல் திட்டங்கள் வெற்றி தரத்துக்கான வாய்ப்பு அதிகம். முக்கியமான ஆவணங்களை கவனமாகவும் ஒழுங்காகவும் பராமரிச்சுக்கோங்க. இதுவே சிம்ம ராசிக்காரங்க கல்வியாளர்களா இருக்கீங்க, அதே போல அறிஞர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா நட்பால தெளிவடைவீங்க. குடும்பத்தை சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். வியாபார ரீதியா ஒரு சிலர் வந்து வெளியூர் வெளிநாடு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலகத்துல யாரையும் பகச்சிக்காதீங்க. திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பா நடத்தி முடிச்சுப்பீங்க. பிள்ளையுடைய எதிர்காலம் தொடர்பா சில முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து பணம் வரும். புதிய சிந்தனைகள் மனசுல தோன்றும். அதே போல மனைவி வழி மத்தியில உறவுக்காரங்க மத்தியில மதிப்பு உயரும். தொல்லை தந்து வந்த வண்டி வாகனத்தை சீர் செய்வீங்க. வியாபாரம், உத்தியோகம், குடும்ப வாழ்க்கைன்னு சொல்லிட்டு எல்லாத்துலயும் முன்னேற்றம் இருக்கு.
எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு சிம்ம ராசிக்கு உற்சாகம் நிறைந்த நாள் தான். இந்த வேலை எல்லாமே குறித்த நேரத்துக்கு முன்னாடியே செய்து முடிப்பீங்க. கடமையில் தவறாம நடந்துப்பீங்க. வீட்டுல கூடிய பெண்களுக்கெல்லாம் கொஞ்சம் வேலைப்பளு இருந்தாலும் பிரச்சனை பெருசா இருக்காது. பெருமுடைய ஆசீர்வாதம் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். அமைதியா இருப்பீங்க. நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு. நல்லா சாப்பிட்டுட்டு நிம்மதியா இருக்கக்கூடிய நாளாவும் இருக்கு. டென்ஷன்லாம் பெருசா இருக்காது. இறையருளால இந்த நாள் உங்களுக்கு இனிதாவே அமைந்திருக்கு. நினைச்ச வேலைகள் அலைச்சல் இல்லாம முடிப்பீங்க. வண்டி வாகனத்துல போறப்போ பொறுமை அவசியம். மத்தவங்க கிட்ட தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்துக்காதீங்க. மத்தவங்களுடைய விஷயங்கள்லயுமே தலையிடாதீங்க. பழைய கடன் பிரச்சனை இன்னைக்கு வந்து தீரும். நீண்ட நேரம் கண் விழிக்கிறத தவிர்த்துக்கோங்க. சரியான நேரத்துக்கு உணவு, சத்தான உணவு எடுத்துக்கோங்க. வியாபாரத்துல கொஞ்சம் சகிப்புத்தன்மை வேணும். உத்தியோகத்துல உற்சாகமா செயல்படுவீங்க. அமைதியாகவும் இருப்பீங்க. அனுகூலமாகவும் இன்னைக்கு நிறைய வேலைகளை செய்து முடிப்பீங்க. ஸோ சாதகம், சாமர்த்தியம், சாதனை தான். ஸோ இப்பேற்பட்ட இந்த நன்னாள்ல நீங்க கடைபிடிக்க வேண்டியது அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டகரமான எண் எட்டு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அடர் நீல நிறம். ஸோ இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. அட்லீஸ்ட் இந்த நேரத்துல ஒரு பேனாவோ பென்சிலோ கூட கூட வச்சுக்கோங்க. இதை அடுத்து நட்சத்திர பலன்கள். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம். அலைச்சல் குறைந்து அனுகூலம் உண்டாகுது. வரவு செல்ல கவனம் செலுத்த வேண்டிய நாள். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். அடுத்து பூரம் நட்சத்திரம். மனசுல புதிய தன்னம்பிக்கை பிறக்குது. கணவன் மனைவிக்கு இருந்த பிரச்சனைகள் விலகுது. ஒரு வாரத்துல சொன்னாக்க இந்த நாள் உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாமே விலகும் நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். சோர்வுகள் நீங்கி சுறுசுறுப்பு உண்டாக்கூடிய நாள். நேத்து வரைக்கும் தடைப்பட்ட வேலை கூட இன்னைக்கு ஈஸியா நடக்கும். வராம இருந்த பணம் கைக்கு வரும். கூடவே இன்னைக்கு மன மகிழ்ச்சி தரக்கூடிய மங்களகரமான நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சந்தோஷப்படுவீங்க. திட்டமிட்டு செயல்பாடுகள் தங்கு தடை இல்லாம நடந்து முடியும். இன்னைக்கு தீவிர முயற்சிகள்ல உங்களுடைய எதிர்காலத்துக்கான பலன் பலிக்கும். மனம் நிறைவு பெறக்கூடிய அளவுக்கு பண வரவு அதிகரிக்கும். ஆன்மீக பெருவிலை சந்தித்து ஆசீர்வாதம் பெறுவீங்க. பிள்ளைகளுடைய திருமணத்துக்காக பொருட்களை வாங்குவீங்க. வெளிநாட்டுல வசிக்கிறவங்க இன்னைக்கு வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒட்டுமொத்தமா சிறப்பு தான். எங்கேயும் குறை சொல்ற மாதிரி இல்லை. மதிப்பெண் அடிப்படையில சொன்னாலே நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் சாதகம் தான். இருந்தாலும் நமக்கு தான் வந்துட்டு எப்ப பாரு ஏமாற்றமே இருக்கு இல்லையா? எந்த ஒரு குறையும் வரக்கூடாது. இன்னைக்கு வந்து வாரத்துல முதல் நாள் வேற அப்படின்னு யோசிச்சீங்கன்னா நாள் முழுக்க விநாயகர் பெருமானை மனசுல நினைச்சுக்கோங்க. தங்கு தடை இல்லாம எப்பேற்பட்ட கடினமான வேலையும் ஈஸியா முடியும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் விநாயகர் பெருமானே போற்றி போற்றி. ஒரு ஒன்பது தோப்பு கரணம், மூணு கொட்டு போட்டுக்கிட்டீங்கன்னா போதும். எந்த ஒரு கஷ்டமும் உங்களை நெருங்காம விநாயகர் பெருமான் பார்த்துப்பார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்குனாக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. குறிப்பா விநாயகர் பெருமான் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் விநாயகர் பெருமானே போற்றி போற்றின்னு எழுதுங்க. அட எனக்கு விநாயகர் பெருமான் நான் ஏமா இங்க எழுதணும், உங்களுக்கு விநாயகர் பெருமானை பிடிக்கும்னு சொல்லிட்டு நாங்க தெரிஞ்சுக்கதாங்க எழுத சொல்றேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.